நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இங்கே நிற்கும் போட் கோவா கடற்கரையில் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போட்டில் நாங்கள் பயணம் செய்து இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு சென்றோம். ஒரு மிக மிக இனிமையான பயணம் அது. கப்பலில் பயணம் செல்வது போன்றே இந்த போட்டில் பயணம் செய்யும் போன்று உள்ளது. இந்த போட்டில் ஜீப்பு, ட்ரக்கு வண்டி, சைக்கிள், பைக்கு எதை வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளலாம். அதற்குரிய கட்டணத்தை கொடுத்துவிட்டு நாம் அந்த பக்கம் போய் இறங்கி நம்ம வண்டியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த வழிதான் மிகவும் சுருக்கமான வழி. வேறு வழியில் போனால் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றி தான் அடுத்த கரைக்கு போய் சேர முடியும். இது எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுத்த இந்த போட்டு போட் பயணம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த போட்டு இந்த போட்டில் தான் நாங்கள் பயணம் செய்தோம். மேலும் கோவா ஒரு மிக இனிமையான அனைத்து காட்சிகளும் நிறைந்த ஒரு கடற்கரை. இங்கே சென்றவர்களுக்கு தெரியும் வாஸ்கோட காமா பீச் என்பது எவ்வளவு பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு காரியத்துக்கு, ஒரு நிகழ்வுக்கு சொந்தக்கார தீவு என்று. எங்களது கைடு அந்த தீவுக்கு எங்களை அழைத்து செல்ல விரும்பவில்லை. அப்படி என்னதான் இருக்கிறது என்று நாங்கள் போய் பார்க்க விரும்பினோம். அப்பொழுதுதான் தெரிந்தது அந்த கைடு ஏன் எங்களை அங்கே கூட்டிச் செல்லவில்லை என்று. அப்படிப்பட்ட தீவு அது, அப்படிப்பட்ட பீச் அது. கோவா சென்றவர்களுக்கு இது நன்றாக தெரியும். இந்த போட்டில் ஏறித்தான் நீங்கள் பார்க்கின்ற காட்சியில் உள்ள ஏரியாவுக்கு நாங்கள் செல்ல முடிந்தது. அந்த இரண்டு பக்கமும் இரண்டு மூன்று பீச்சுகள் சூழ்ந்துள்ள பகுதி தான் இப் இப் இங்கே நாங்கள் நின்று கொண்டிருக்கும் பகுதி. இந்த பகுதியில் ஒரு ஹோட்டலில் நன்றாக சாப்பிட்டோம். என்பி நான்வெஜ் சாப்பிட்டுவிட்டு மிகவும் சந்தோஷமாக இருந்தோம். அந்த காலகட்டங்களில் மிகவும் ஒரு இனிமையான தருணம் அது. கோவாவுக்கு சென்றால் கண்டிப்பாக வாஸ்கோடகாமா பீச் சென்று பாருங்கள்.